கும்பராசிக்காரங்க இந்த நேரம் யாருமே வேண்டான்னு தனியாக தான் ஒதுங்கி இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. ஏன்னா பேச்சால நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. யாருமே உங்களை சரியா புரிஞ்சுக்கலையோ, உங்க மன ரீதியாகவும் சரி உங்களுடைய சூழ்நிலை சரி, யாரும் புரிஞ்சுக்கிட்டு இந்த நேரம் செயல்படலையோங்கிற ஒரு ஏக்கம் உங்க மனசுல இல்லாமலாம் இல்லை. ஒரு மன நிறைவான வாழ்க்கை இந்த நேரம் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நிறைய பாதிப்பு சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் எதிர்பாராத ஏமாற்றங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு மன நிறைவுங்கிறது வீட்லயே இல்லை வெளியில இல்லை. எதுவும் முன்கூட்டியே செஞ்சா கூட பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்குது. சிக்கலான சேர்க்கை வேற இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அதனால கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் ஒரு சில விஷயத்துல கண்டிப்பா நீங்க கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில கும்பராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், அதுவுமே உண்ட வீட்டுக்கு ரெண்டாக செய்யக்கூடிய நபரா அது யாரா இருக்கும், இப்படித்தானே பலருமே யோசிக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில அந்த பாதிப்பு தரக்கூடிய விஷயம் என்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்களை கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்ன, அந்த நபர் யாருன்னா பலரும் யோசிக்கிறீங்க. நபர்னு சொல்ல முடியாதுங்க. இந்த நேரம் கிரக அமைப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்கனவே ராசியில சனி பகவான் வக்கரகத்துல இருக்கிறாங்க. இதனால ஏகப்பட்ட பாதிப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த நேரம் கும்பராசிக்காரங்க இருப்பீங்க. கலசர ஸ்தானத்துல சுக்கிரன் கேது, அஷ்டமஸ்தானத்துல சூரியன், பாகிஸ்தானத்துல செவ்வாய் புதன். இந்த கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் தாங்க உங்களுக்கு இந்த நேரத்துல பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பாதிப்பு தரக்கூடிய விஷயம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். அவர் இந்த நேரம் உங்க ராசியிலேயே அமர்ந்து இருக்கிறதால பெரும்பாலும் உங்களுக்கு பாதிப்பை தரமாட்டாருங்க. அதிகப்படியான பாதிப்புங்கிறது இருக்காது. மற்ற ராசிக்காரங்களை விடவும் உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தான். என்ன ஒண்ணு, இந்த நேரம் ஏழரை சனியோட கடைசி பகுதி இருக்கிறதால பேச்சுல கவனமா இருக்கணுங்க. பேச்சாலதான் பாதிப்பு. இந்த நேரம் தேவையில்லாத பேச்சை குறைச்சிக்க பாருங்க. சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், வீட்லயா இருக்கட்டும், இந்த நேரம் நீங்க என்னதான் தனிப்பட்ட முறையில நீங்க செயல்பட்டாலுமே பேச்சுங்கிறது கொஞ்சம் வந்துடும். பேச்சுல மத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி பேசிடுவீங்க, இல்லைன்னா கோபப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். தேவையில்லாத பேச்சுக்களுங்கிறது கொஞ்சம் அதிகமா நீங்க இந்த நேரம் பேச செய்வீங்க. அதனால பேச்சுல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. முக்கியமா இந்த நேரத்துல நீங்க எதை செஞ்சாலும் சிறப்பாக தான் இருக்குது, எந்த பாதிப்புமே இல்லை. என்ன ஒண்ணு, கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையா செய்யணும். தினமுமே நீங்க செஞ்சுட்டு வர வேலையா இருந்தாலும் அதுல கவனம் கொடுத்துட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி பண வருமானம் என்னவோ உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு தான். ஆனா ஏதாவது ஒரு வகையில கொஞ்சம் நிதி இழப்புங்கிறது இருக்கும். சின்ன சின்ன விபத்து மாதிரி சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால அந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்துல அமைதி இருக்கணும், வீட்லயும் வெளியிலயும் பாதிப்பு இல்லாம இருக்கணும்னா மனசை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் ஒரு நிலையில வச்சிருக்குங்க. பேச்சுல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இதனால உங்களுக்கு பெரும்பாலும் பெரிய பாதிப்பு இல்லைனாலுமே இந்த விஷயத்துல கவனம் கொடுத்தா போதும். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு தாக்கம் குறையணும், சனி பகவானுடைய இந்த வக்கர இயக்கத்தில் இருக்கக்கூடிய தாக்கம் குறையணும்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்ச வரைக்குமே நீங்க அன்னதானம் செய்யறது நல்லது. அதுவே மாற்றுத்திறனாளிகள், இந்த வயசுல மூத்தவங்களா இருக்கிறாங்களே பெரியவங்க, அவங்களுக்கு எல்லாமே நீங்க அன்னதானம் செய்யறது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே கடன் பிரச்சனை குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. நிறைய யோகம் உண்டாகும். கடன் பிரச்சனை இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனா கடன் பிரச்சனை குறைஞ்சு வரும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். அவங்களுக்கு நல்ல எதிர்காலம் இனி அமையும். பூர்வ புண்ணிய பலன் உங்களுக்கு சிறப்பா இருந்துட்டா பல நன்மை காத்திருக்கக்கூடிய அமைப்பு தாங்க. மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனிதான் உங்களுக்கு நடக்க போகுது. கடன் சுமை குறையிறது மட்டும் இல்லாம கடன் தொல்லையிலிருந்து நீங்க நீங்குவீங்க. ஒட்டு மொத்தமாவே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். குரு பார்வை கூடவே இருக்கிறதால உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். சனி பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் ஒரு பக்கம் இருந்தாலுமே குருவோட அமைப்புங்கிறது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பெரும்பாலும் சனி பகவான் தான் பாதிப்பை தருவார்னா இல்ல, குரு பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் அவருடைய இயக்கத்தை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த நேரம் ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த வகையில வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதால இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் உடனடியாக முடியாது, கொஞ்சம் தடையை கொடுக்கும். ஆனாலுமே ஒரு நல்ல வரனா அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தைரியம் உண்டாகும். ஒரு புதிய லட்சியத்தோட நீங்க செயல்படுவீங்க. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே புத்திசாலித்தனம் சிறப்பா இருக்கிறதால தெளிவான நீங்க முடிவெடுத்துட்டா போதும், ஒரு அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். புதன் பகவானுடைய தாக்கம் இருக்கிறதால கொஞ்சம் குழப்பம் இருக்கும். எதை செய்யறது எதை விடுறதுங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். அதனால நிறுத்தி நிதானமா நேரம் ஆனாலும் பரவாயில்ல பொறுமையா செயல்பட பாருங்க, சிறப்பா இருக்குது. குரு பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எந்த முயற்சி செய்றீங்கனாலும் உடனடியாக முடியாதுங்க. சின்ன சின்ன தோல்வி கொடுத்து தான் முடிவடையும். ஆனா முயற்சிக்கு ஏற்ற மாதிரி பலன் கிடைக்கும். எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ நல்ல பலனுங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு நிற்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்குங்க. ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு யோகங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குரு பகவானுடைய பார்வையை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள்ல மனசுல மென்மையா இருந்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு தைரியங்கிறது கிடைக்கும். உங்க உண்மையான முகம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் தான். நீங்க இந்த நேரத்துல குடும்ப வாழ்க்கையில எந்த குறை இருந்தாலும் பெருசுபடுத்த வேண்டாம். நீங்க கொஞ்சம் இந்த நேரம் ஒரு தாழ்ந்து ஒரு அனுசரணையா நடந்துக்கிட்டீங்கன்னா சிறப்பா இருக்குது. அந்யோன்யத்துல பாதிப்பு இல்லைங்க. குடும்ப வாழ்க்கை, காதல் உறவு எதுவுமே பிரச்சனை இல்லை. அது இருந்தாலுமே நிவர்த்தி ஆகும். வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா? அந்த நேரம் சிறப்பா இருக்குது. நகை வாங்குறது, சொத்து வாங்குறது, இதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் சிறப்பு தான். இந்த நேரம் ஒரு நல்ல புரிந்துணர்வு உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில உங்க குறை எதுவா இருந்தாலும் சரிங்க, அது நீங்கி புரிந்துணர்வு உண்டாகக்கூடிய நேரமும் இந்த நேரம் தான். என்ன ஒண்ணு, ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. முதலீடு புதுசா செய்றீங்கன்னா கொஞ்சம் அனுபவம் இல்லாத விஷயத்துல கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதுல எல்லாமே நீங்க கவனம் கொடுக்கணும்.
நீங்க சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லதுதான். வேலைன்னு எடுத்துக்கிட்டா நல்ல வேலை கிடைக்கும். தொழில் சம்பந்தமா நீங்க எந்த ஒரு கடன் உதவி எதிர்பார்த்தாலும் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில சிறப்பான நேரம் தான். திருமண வாழ்க்கை அமையிறது கொஞ்சம் தடங்கள் இருந்தாலும் ஒரு நல்ல காலம், ஒரு நல்ல வரணும் அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்னா, மனசுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரம் தான். ரொம்ப நாளா பார்க்க முடியாத சொந்த பந்தம் நண்பர்கள் எல்லாமே சந்திக்க போறீங்க. வரக்கூடிய பண்டிகை எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைக்கூடி வரும். திருமணம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செலவு தான் ஒண்ணும் கொஞ்சம் கட்டுக்கடங்காம இருக்கும். பொறுப்பும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சிறப்பான பலன் தான். முடிஞ்ச வரைக்குமே நீங்க இந்த நேரத்துல அன்னதானம் செய்ய பாருங்க. ஆடை தானம் செய்யறது நல்லதுதான். கொஞ்சம் வசதி படைச்சவங்களா இருந்தா நீங்க மத்தவங்களுக்கு இந்த ஆடை தானம் செய்யறது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா இந்த காலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பாதியில நின்று பல வேலை மறுபடியும் தொடங்கக்கூடிய நேரம் தான். எதையும் திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டா சிறப்பா இருக்குது. குடும்ப வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசுங்க. உறவுக்காரங்க நண்பர்கள் வகையில யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால அவங்க கிட்ட நீங்க கவனம் செலுத்துறது வேண்டாம். மனசு ஒரு நிலையில இருந்துட்டா போதும், பல பிரச்சனை நீங்குது. பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதம் தாங்க. தைரியம் அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். மனசுல ஒரு துணிவு உண்டாகும். இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம், பதவி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்குது. வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களா இருந்தா கொஞ்சம் வேலையில கவனமா இருந்துக்குங்க. அடிக்கடி விடுப்பு எடுக்கிறது வேண்டாம். வேலையில சரியான கவனம் செலுத்தினா உங்களுக்கு சிறப்பா இருக்குது. அதே மாதிரி நம்பிக்கை வேணும். எதுவா இருந்தாலும் வெற்றி கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துட்டா போதும், சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய உங்களுக்குமே பயணங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. பயணத்தால முடிஞ்ச வரைக்குமே அதிகப்படியான லாபம் இல்லைனாலுமே முடிஞ்ச வரைக்குமே பயணத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா போதும், எந்த பாதிப்புமே இல்லை. சிறப்பான நேரமா தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை கும்பராசி அன்பர்கள் நீங்க பெற போறீங்கன்னா, அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் பல விதமான துறையை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான நேரம் தாங்க. தெய்வ அனுகூலம் சிறப்பா இருக்குது. தெய்வ அனுகூலங்கிறது ரொம்ப முக்கியமா குலதெய்வத்தோட அனுகூ அனுகூலங்கிறது நிறைஞ்சிருக்குது. அதனால குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. பொருளாதாரம், தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. காரிய அனுகூலம் உண்டாகும். செல்வாக்கு சிறப்பா இருக்குது. எங்க போனாலும் மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. நல்ல நேரம் தான் உங்களுக்கு இந்த நேரம். எந்த பாதிப்புமே இல்லை. தடையெல்லாமே நீங்க சிறப்பான பலன் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவும் தள்ளி போட வேண்டாங்க. வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு சுபகாரியம் செய்றீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் நீங்க தாராளமா செய்யலாம். என்ன ஒண்ணு பொறுமையா செய்யணும், அவசரம் பாட்டு காட்டக்கூடாது. கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குது. அதே மாதிரி தாய் வழியில, தாய் வழி சொந்த பந்த வகையில மனக்கசப்பு கொஞ்சம் தரக்கூடிய நேரமா இருக்கிறதால இந்த சொந்த பந்த வகையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. சாதாரணமா முடியிற விஷயம் கூட உடனடியாக முடியாது. கொஞ்சம் அலைச்சலை கொடுத்த பின்னாடி தான் முடியிற மாதிரி இருக்குது. அதனால பொறுமையா செய்ய பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரமா தான் இந்த நேரம் இருக்குது. எல்லாமே இந்த நேரத்துல ஆரம்பத்துல தடையா இருந்தாலும் இறுதியில உங்களுக்கு சாதகமா முடியும். அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க கடமையில கண்ணும் கருத்துமா இருக்கணுங்க. சுபகாரிய விஷயம் இந்த நேரம் அடிக்கடி ஏற்படும். வெளியூர் அடிக்கடி போகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குடியே கருத்து வேறுபாடு இருந்தாலும் இந்த நேரம் பெரிய பிரச்சனை இல்லை, முடிவுக்கு வரும்.
வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல இடமாற்றம் காத்திருக்குது. சொத்து யோக வாகன யோகம் அது எல்லாமே இந்த நேரம் சிறப்பு தான். மனசுல தைரியம் உண்டாகக்கூடிய நேரம், கருத்து வேறுபாடு நீங்கும். இந்த நேரத்துல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா குரு வழிபாட்டை நீங்க செஞ்சுக்கிறது நல்லது. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கூடவே ஆஞ்சநேய பெருமானை நீங்க வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.